நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு எல்லோருக்கும் எல்லாம் திராவிட மாடல் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. குன்னூரில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு குன்னூர் நகர திமுக சார்பில் பிறந்தநாள் விழா கடந்த 3 நாட்களாக பல்வேறு கட்ட நிகழ்ச்சியுடன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு கட்டமாக இன்று எல்லோருக்கும் எல்லாம் திராவிட மாடல் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் குன்னூர் விபி தெருவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் ராமசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் வரவேற்புரை வாசிம் ராஜா அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக பொள்ளாச்சி சித்தி தலைமை கழக பேச்சாளர், கழக செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு பாமு முபாரக், மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு க. ராமச்சந்திரன், தேர்தல் பணிக்குழு செயலாளர் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆகியோர் திமுக செய்த சாதனைகளை எடுத்துரைத்தனர். இதில் 500க்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் இளைஞர் அணி அமைப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம எல்லாருக்கும் தெரியும், நிதிநிலை அறிக்கையில் நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை. வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகளிடத்தில் உங்களுக்கு கழகத்தை பற்றியோ திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியோ நான் சொல்லி தெரிய தேவையில்லை. உயிர் முக்கியமா உதயசூரியன் சின்ன முக்கியமா என்று கேட்டால் கழகத்தின் கடைக்கோடி தொண்டன் சொல்லுவான், உயிர் எங்களுக்கு முக்கியம் அல்ல, உதயசூரியன் சின்ன முக்கியம் என்று சொல்லுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களுக்கு கழகத்தின்